Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனம் கவர்ந்த ஒரு உறவை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். நான் சொல்லும் வார்த்தை யாருக்கும் என்று தாண்டி சென்று விடாதே. உனக்கே உனக்கான வார்த்தையை நான் எடுத்து வந்திருக்கின்றேன். அந்த உறவு உன்னை விட்டு செல்லும் நேரம் வந்துவிட்டது. அந்த உறவு எங்கே செல்ல போகிறது, யாரை தேடி போகிறது, யாருக்காக போகிறது என்ற உண்மையை உன்னிடத்தில் நான் கூற வந்தேன். ஆரம்ப காலத்திலிருந்து உன்னிடம் நான் சொன்னேன், ஒருத்தருக்கும் சொந்தமான பொருள்தான் இறுதி வரை அவர்களோடு இருக்கும் என்று. சொந்தமில்லாத பொருளை தனக்கு சொந்தம் என்று நினைத்திருந்தால் அது தோல்விதானே கிடைக்கும். இன்னொருத்தவருக்கு இன்னார் என்று இறைவன் போட்ட முடிதானே அது முடியாத விழும், மற்றதெல்லாம் யாருக்கும் சொந்தமல்லாமல் தானே போகும். என் குழந்தையே, அப்படி உனக்கு சொந்தமல்லாத ஒரு உறவு தான் உன்னை விட்டு போகப் போகிறது. அதை நினைத்து வருந்தாதே என்று சொல்லத்தான் வந்தேன். அது யார் என்றும் சொல்லத்தான் வந்தேன். காலம் அதன் வேலையை செய்து கொண்டே இருக்கும். நாளை விடியலில் என்ன நடக்கப் போகிறது என்று நடந்தது எப்போதும் இந்த நிமிடத்தில் நடந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியும். அடுத்த நிமிடம் என்பது கூட தெரியாத உனக்கு யார் யாருக்கு என்று தெரியுமா? என் குழந்தையே, இது போன்ற நினைத்தால் என்ன என்ன என்று நடந்து கொண்டு தான் இருக்கும். எப்போது உனக்கானது மட்டும்தான் இடத்தில் இருக்குமே ஒழிய உனக்கு அல்லாதது இருந்தால் அது உன்னை விட்டு போகத்தான் செய்யும். அப்படி ஒரு சூழல் வந்தால் மனதை கட்டுக்குள் வைக்க வேண்டும். மனதை அலங்கரித்து கொண்டு எனக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டு எதுவுமே ஆகாது. உனக்கு என்ன எழுதப்பட்டிருக்கின்றதோ, எது உனக்கு சொந்தமானதோ அதை நீ விரட்டினாலும் அது உன்னை விட்டு போகாது. உடனே தான் இருக்கும். அதுதான் உனக்கு நிரந்தரமானது. அதுதான் உன்னை சந்தோஷப்படுத்துவது. அதுதான் காலம் பூராவும் உன்னோடு வாழ்ந்து மகிழ்வை கொடுப்பது என்பதை தெரிந்து கொள் குழந்தையே. சண்டையும் சச்சரவும் எந்த குடும்பத்தில் இல்லை, எல்லா குடும்பத்திலும் இருக்கிறது. எத்தனை நட்பாக எத்தனை உயிராக இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. ஒரு உறவுக்குள் சண்டையே வரக்கூடாது என்றாலும் அது சுவாரஸ்யமாக இருக்காது. சண்டை வந்தாலும் அதை ஊதி பெரிதாக்க கூடாது. தனக்குள் முடித்து கொண்டு வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை விட்டு போகும் உறவு உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொள். நாளை நீ உனக்கு உயிராக நினைத்த உறவு ஒன்று தான் விரும்பும் உறவை தேடிச் செல்லப் போகிறது. அது உனக்கு தெரியத்தான் வரும். மனம் கலங்காமல் உனக்கு சொந்தமான உறவு உன்னை தேடி வரும் வரை பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது. உன் எதிர்காலத்தில் உன் துணையோடு நீ வாழும் வாழ்க்கையை நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். சொர்க்கமாக இருக்கும் வாழ்க்கையை யாருக்கும் இழக்காதே. தைரியமாக இரு, நல்வாழ்வு கிடைக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.